ஏ அப்பா. வணக்கம் வணக்கம், வாங்க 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 வாங்க. லைக் போட்டீங்க, கமெண்ட் போடுங்க. வாங்க, டபுள் டச் பண்ணி விடுங்க ஸ்க்ரீனை. வணக்கம் வணக்கம், வாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க. டபுள் டச் பண்ணி விடுங்க ஸ்க்ரீனை. வணக்கம் வணக்கம், வாங்க. வாங்க, கமெண்ட் போடுங்க, பேசலாம். வணக்கம், வாங்க, பேசலாம். கமெண்ட் போடுங்க. வாங்க பேசலாம், கமெண்ட் போடுங்க. வணக்கம், வாங்க வாங்க. அப்படியே லைக்கை போட்டு விடுங்க. டபுள் டச் பண்ணி விடுங்க ஸ்க்ரீனை, லைக் விழுந்துடும். வாங்க, யார் வாங்க, வந்துட்டு வந்துட்டு போகிறீங்க. ஒரு லைக் போட்டுட்டு போகலாம்ல.
வணக்கம், வாங்க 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 வாங்க. லைக் போட்டு விடுங்க, டபுள் டச் பண்ணி. வணக்கம், வாங்க வாங்க வாங்க. 4 பேர் இருக்கீங்க, கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, டபுள் டச் பண்ணி விடுங்க ஸ்க்ரீனை. வாங்க நண்பர்களே வாங்க. 3 பேர் பார்க்குறீங்க, ஒரு டபுள் டச் பண்ணி விடுங்க ஸ்க்ரீனை. லைக் போடுங்க, டபுள் டச் பண்ணி விடுங்க ஸ்க்ரீனை. வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க. கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, பேசலாம். டபுள் டச் பண்ணி விடுங்க ஸ்க்ரீனை. வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. யாரோ லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். வாங்க வாங்க, 6 பேர் இருக்கீங்க, கமெண்ட் போடுங்க. நாகராஜ் வணக்கம், ஹாய் அண்ணா. நாகராஜ் வாங்க வாங்க வாங்க. நாகராஜ் எங்கேருந்து வரீங்க? கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. அண்ணான்ட்டு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். எந்த ஊர் நீங்கள் நாகராஜ்? எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் நலமா? இரவு சாப்பாடு முடிந்ததா நாகராஜ்? சொல்லுங்கள். நான் தான் மரம் பிரியன். மரம் பிரியன் தான். ஆமாம் ஆமாம், மரம் பிரியன் தான். ஆமாம் ஆமாம், அவர் லைவுக்கு வர்ற ஆள் தான், நான் தான். நண்பன் தான், நண்பன் தான். நாகராஜ் வணக்கம், வாங்க. அண்ணான்ட்டு வந்துருக்கீங்க, கமெண்ட் போடுங்க, பேசலாம். இரவு சாப்பாடெல்லாம் முடிந்ததா? நலமாக இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நலமா? நாகராஜ் சொல்லுங்கள். வாங்க, 5 பேர் பார்க்குறீங்க, ஒரு டபுள் டச் பண்ணி விடுங்க. நாகராஜ் லைக் போட்டார்னு நினைக்கிறேன். 4 பேர் பார்க்குறீங்க, ஒரு டபுள் டச் ஸ்க்ரீனை டச் பண்ணி விடுங்களேன். இதில் என்ன இருக்குது? பார்க்குறீங்க, ஒரு டபுள் டச் பண்ணி விட்டீங்கன்னா இன்னொரு 4 பேர் வருவாங்கல்ல. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுறதுல என்ன ஒரு பிரச்சனை வரப்போகுது? வாங்க, பணம் செலவாகாதே. லைக் மட்டும் போட்டு விடுங்க. லைக் போட தெரிலனா டபுள் டச் மட்டும் பண்ணி விடுங்க.
வாங்க நாகராஜ், எப்படி இருக்குது உங்கள் ஊரில்? எப்படி குளிர்லாம் எப்படி இருக்குது? வெயில் மத்தியானம் வெயில் அடிக்குதா? நாகராஜ் அண்ணான்னு சொல்லிட்டு போயிட்டாரா? எங்கே போயிட்டாருன்னு தெரில. வணக்கம் வணக்கம், வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். வணக்கம் வணக்கம், வாங்க. தூரத்தில் ஒரு வீடு. நாகராஜ் வந்துட்டு போயிட்டார், எங்கே போனாருன்னு தெரில. வேறு யார் இருக்கீங்க? கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க நண்பர்களே, பேசலாம். வணக்கம் வணக்கம், வாங்க. யாரோ வந்திருக்கீங்க, வணக்கம் வாங்க. ராஜுலு நாயுடு அண்ணா வாங்கண்ணா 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 வாங்கண்ணா. ராஜுலு நாயுடு அண்ணா, good night, tree lovers live in prosperity அப்படிங்களா? சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. வணக்கம்ண்ணா வணக்கம்ண்ணா. எப்படிண்ணா இருக்கீங்க? திருப்பதியெல்லாம் போயிருந்தீங்க, நலமா போயிட்டு வந்துட்டீங்களா? எங்களுக்கெல்லாம் வேண்டிக்கிட்டீங்களா? திருப்பதி சுற்றுலா எப்படி இருந்துச்சு? ராஜுலு நாயுடு அண்ணா சொல்லியிருக்காங்க, I am here I am here I am here brother. ஓ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. திருப்பதி சுற்றுலா எப்படிண்ணா இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? நலமா இருந்துச்சா? உங்கள் லைவுக்கு வந்தேன், நான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தனால கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், கமெண்ட் போட முடியல.
பஸ் ஏதோ ஃப்ரீ பஸ்ஸு வந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னீங்க அன்னைக்கு. திருப்பதி போய் தான் ஃப்ரீ பஸ் அப்படின்னு எல்லாத்துக்கும் காமிச்சிக்கிட்டு இருந்தீங்க. பல லைவில் தான் இருந்தேன் நான். சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அதான் நான் காமாக்கியா டெம்பிள் போகலாம்னு இருக்கேண்ணா. காமாக்கியா இதுதான், அது என்னது, அஸ்ஸாம் போகலான் இருக்கேன். காமாக்கியா டெம்பிள், கோவானா குவாக்காத்தியா, குவாக்காத்தி ஏதோ ஒரு ஊர் இருக்கேன், அந்த ஊருக்கு போகலான் இருக்கேன். I pray to God that everyone lives well brother. அப்படிங்களா? சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. எல்லாத்துக்குமே வேண்டிக்கிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். ஆமாம், ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம உலக நன்மைக்கு வேண்டுற மாதிரி தான் வந்துடும். அது கரெக்டு தாண்ணா, கரெக்டு தாண்ணா. நீங்கள் கரெக்டாக தான் வேண்டியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். Come and visit Assam, congratulation, live long and. Aha, language அவர் தமிழில் போடுறாரு, இங்கிலீஷில் வந்துக்கிட்டு இருக்கா ஆட்டோமேட்டிக்காக. ஆஹா, அதானே என்னடான்னு பார்க்குறேன். Come and visit Assam, congratulation, live long and prosper. Okay ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. அதானே அது வந்து கிட்டத்தட்ட காசியை விட அதிக தூரம்னு சொன்னாங்க. 1000 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா இருக்குன்னு சொன்னாங்க. ஆமாண்ணா ஆமாண்ணா, அது என் வீடு தான்ண்ணா, என் வீடு தான்ண்ணா. ஆமாம், என்னோடய வீடு தான். என்னோடய வீடுன்றதை காட்டிலும் என் பேரில் இருக்குது, ஆனால் எங்கள் வீடு, எங்களோட எல்லோரோட வீடு. ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ தான் தமிழில் வருது. நான் மொதல் பூரா இங்கிலீஷ்லேயே வந்துக்கிட்டு இருந்துச்சு. லாங்குவேஜ் ஆட்டோமேட்டிக்காக தான் மாறிக்கிறோம் போல். தமிழில் போட்டாலும் இங்கிலீஷில் மாறிக்கிறது. கமெண்ட் பாக்ஸ் ஆப் கீழ் செட்டிங் மாற்றுவோம். மாற்றிட்டேன் நான் வந்துருச்சு. இப்போ தமிழில் வந்துருச்சு, தமிழில் வந்துருச்சு, தமிழில் வந்துருச்சு. கமெண்ட் பாக்ஸ் ஆப் கீழ் செட்டிங் மாற்றுவோம். மாற்றிட்டேன் நான் மாற்றிட்டேன் நான் மாற்றிட்டேன். சரி தம்பி, அடுத்த நாளே வருகிறேன். செட்டிங் மாற்ற வேண்டும், நாம் தான் செட்டிங் மாற்ற. மாற்றிட்டேன். கரண்ட் போயிடுச்சு நண்பர்களே. திருப்பி இப்போ தான் நெட்டு வந்துச்சு. சாரி நண்பர்களே, கரண்ட் போயிட்டுச்சு, திருப்பி இப்போ தான் வந்துச்சு. சாரி சாரி நண்பர்களே. வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க நண்பர்களே, வாங்க வாங்க வாங்க. கரண்ட் போயிடுச்சு நண்பர்களே, சாரி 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 நண்பர்களே, கரண்ட் போயிடுச்சு. இப்போ திரும்பி வந்துச்சு. வாங்க வாங்க, வணக்கம், வாங்க வாங்க, கமெண்ட் போடுங்க நண்பர்களே, பேசலாம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஜாமானங்களை ஏற்றிக்கிட்டு இருக்கேன் நண்பர்களே. மேலே கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். கீழே ஏகப்பட்ட ஜாமான்கள் மராமத்து வேலை நடந்தனால கீழே நிறையா இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க நண்பர்களே, பேசலாம். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க. யார் இருக்கீங்க? பேசலாம் வாங்க. வாங்க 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 நண்பர்களே, யார் இருக்கீங்க? கமெண்ட் போடுங்க, பேசலாம். இன்னைக்கு கொஞ்சம் ஹெவியான வேலை. மாடிப்படிகளில் மாடிகளில் ஏறி இறங்கினேன். வேலை கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, வேற ஒன்றும் கிடையாது. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வணக்கம். ராஜலு நாயுடு வந்திருக்காங்க, நாகராஜ் வந்திருக்காரு. வேறு யார் இருக்கீங்க? ஒருத்தவங்க மட்டும் பார்க்குறீங்க. வாங்க கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். வாங்க நண்பர்களே வாங்க. ஒரே ஒருத்தவங்க மட்டும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரி, ரொம்ப சந்தோஷம். கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நேரலையில் சந்திக்கலாம். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் ஒருத்தர் மட்டும் ரொம்ப நன்றி.